ஆ ரகு, ஒரு நிமிஷம் இரியா, சரியா கேட்கவே மாட்டேங்குது. போன்ல திருப்பி வச்சு பேசினாதான் கேக்குது ரகு, என்னன்னே தெரியல. ஒரு நிமிஷம் இரு, சத்தம் வரா மாதிரி அழுத்துறதுக்கு ரேஷ்மா சொல்லி கொடுத்துருக்கா, அந்த மாதிரி போனை போடுறேன். என்ன? ஆ இப்ப பேசியா? என்னதியா சொன்ன? காதே கேட்கல சரியா. இப்ப சொல்லியா ரகு?
பாட்டி, நான் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன். ரேஷ்மா கிட்ட பேசணும், அதான் வீட்டுக்கு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாட்டி. அது வந்து
இலையில பொசக்கட்ட பையனே, இல்லை வீட்டுக்கு வெளியே நின்னுக்கிட்ட ஃபோன் பண்ணிக்கிட்டு கிடக்கா. நானும் இந்த ஃபோன் கிட்ட போராடிட்டு கிடக்கேன், ஃபோனை பேச முடியாம. ஆமா, கொஞ்சம் கூட கூறு இருக்காளே உனக்கு? இல்ல இருக்கா இல்லையாங்கிறேன், சொல்லுல, உன்கிட்ட தான் கேக்குறேன். ஏன் நம்ம வீட்டுக்கு வரக்கு உனக்கு வழி தெரியாதா? வாசல்ல நின்னுக்கிட்டு வீட்டுக்குள்ள வரக்கு இல்ல உன் அம்மாவை அனுப்பு நம்ம ஆரத்தி எடுக்கிறதுக்கு சொல்லு. இப்பதான் நின்னுக்கிட்டு இங்கே காப்பியை கொடுக்க மாதிரி ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா பேசுறதெல்லாம். வேணா அனுப்பி விடுறேன், ஆரத்தி எடுத்து கூட்டிக்கிட்டு வருவா. அத்தை, ஐயோ மருமவளே, இங்கதான் பக்கத்துல இருக்கியா? நான் தெரியாம தெரிஞ்சு சொல்லிட்டேன் மருமவள உண்மையெல்லாம். கிளவி, இதுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். வர வர இந்த கிளவி நம்மள ரொம்ப டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கு. நானும் சரி போனா போது அத்தையாச்சே அப்படின்னு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இது பண்றதெல்லாம் பாரு, என் பிள்ளைகிட்டயே என்னை பத்தி எப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குதுன்னு சொல்லி. முக்கியமான காரணமே இந்த கிளவி தான் எல்லாத்துக்குமே. இந்த கிளவிக்கு ஒரு பாயாசத்தை போட்டு கொடுத்தா தான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ஆளை பாரு ஆளை. என்ன மருமவள, பாயாசமா? ஆ அத்தை, அது வந்து நானு பாயாசம் அது என்ன மருமவள அது இதுன்னுகிட்டு இருக்கா? வளர்ற பார்த்தா சரியில்லையே. ஆ சின்னத்தா, அது வந்து நீங்க பாயாசம். ஆமா, நான் தான் சொல்லி விட்டேனே, பாயாசம் மாதிரி சர்க்கரையை அள்ளி காப்பில தட்டாம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு கொண்டு வா மருமவளை, தலைவலிக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன தயங்கி தயங்கி நின்னுகிட்டு இருக்கா பாயாசம் பாயாசம்னு. உனக்கு பாயாசம் வேணும்னா ரெடி பண்ணி சாப்பிடு, அப்படி இல்லைன்னா முருகன் கிட்ட சொல்லி ரெடி பண்ணி தர போறாரு. அவ்வளவுதானா? வேற என்ன எதிர்பார்த்தா? வேற எல்லாம் ஒண்ணும் இல்ல. கிளவி கொஞ்ச நேரத்துல நம்ம மனசுல நினைக்கிறது எல்லாத்தையும் அப்படியே கண்டுபிடிச்சிட்டோம்னு பயந்துட்டேன். இந்த கிளவி இருக்கே, எந்த நேரத்துல எது பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஹலோ பாட்டி, லைன்ல இருக்கியா இல்லையா? ஹலோ.
ஆ ரகு ரகு சொல்லு ரகு. இந்த உங்க அம்மா கிட்ட காப்பி எடுத்துட்டு வர சொன்னேன், அதை எடுத்துட்டு வந்திருக்கா. அதை காப்பி எடுத்துட்டு வர சாக்குல நம்ம என்ன பேசுறோம்னு கேட்க வந்திருப்பா போல. அத்தை சும்மா எதையாச்சும் பிள்ளை கிட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு இல்லாத பொல்லாதையும் உங்களாதான் என் பிள்ளை வீட்டு விட்டே போயிட்டானே. இந்த ஆரம்பிச்சுட்டா. இவ்வளவு நேரம் அனு அனுன்னுக்கிட்டு இருந்தா இப்ப என்னாலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நாளைக்கு உன் அப்பனாலன்னு சொல்லுவா, அப்புறமா ஆத்தா காரியாலுன்னு வா, ஒண்ணு ஒண்ணா மாறி மாறி பேசிக்கிட்டே இருப்பா. சரி நீ ஃபோன் பண்ண விஷயத்த சொல்லு.
அதான் சொன்னேனே பாட்டி, நான் ரேஷ்மா கிட்ட பேசணும்.
பேசுறேன்னு உள்ளடி வாழை. ஏன் வீடு என்ன 10 கிலோமீட்டர் தூரத்துலயே இருக்கு? வாசல் வரைக்கும் வந்த உனக்கு வீட்டுக்குள்ள வரக்கு தெரியாதா? வா, இங்கதான் ஹாலில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம் எல்லாருமா சேர்ந்து.
எல்லாருமேனா யார் யாரு?
வீட்டுல என்ன 10-15 பேரா இருக்கும். மொத்தமாவே 4-5 பேர் தான் இருந்தோம். இப்ப அதுலயும் 2 பேரும் நீங்க வெளியே தனியா போயிட்டீங்க. அப்புறம் என்ன, நானும் ஆத்தாக்காரியம் தான் இருப்போம். வா.
ம் சரி, நான் உள்ள வரேன்.
ஆ வா. ஆ மருமவளே, அந்த காப்பியை கொடு. அத்தை தெரியாம தான் கேட்கறேன், என்னை பத்தி இந்த மாதிரிலாம் சொல்லி தரீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்னு இருக்கா இல்லையா அத்தை? சொல்லி கொடுக்காமயே சொல்லி கொடுத்தா சொல்லி கொடுத்தாங்கிற, அதனாலதான் சரி சொல்லி கொடுத்துட்டு பேர் வாங்கிட்டு போயிருவோமேன்னு சொல்லிட்டு சொன்ன மருமவளை. இதுல என்ன மருமவளை தப்பு இருக்கு சொல்லு? கிளவி சின்ன மருமவளை. காப்பியை பிடிங்க என்ன. ஆ சரி சரி சரி, காப்பி கொடுத்துட்டு உள்ளோடி போ. ரகு கிட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க? ஏன் அதை நீ கேட்கவே இல்லையா? புதுசா ரகு கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தீங்களான்னு கேட்க மொத்தத்தையும் கேட்க தான் செஞ்சேன். அப்புறம் என்ன, எனக்கும் அவன் கிட்ட பேச வேண்டியது இருக்கு. மருமவள உனக்கு பேச வேண்டியது என்னதான் இருக்கும்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அனு வந்தா அவகிட்டயும் பேச வேண்டியது இருக்குங்க, ரகு வரான் அவன்கிட்டயும் பேச வேண்டியது இருக்குங்க. என்னதான் நீ பேசுவியோ எம்மா? முடியல என்னால.
இந்த காப்பியை குடிங்க. குடு குடு.
பாட்டி.
ஐயா ரகு, சும்மா ஆஸ்கர் அவார்டே தரலாம் போல உனக்கு. வாயை மூடி. இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா. அவனை பார்த்த உடனே எதுக்கு அப்படி தார தாரியா கண்ணீர் ஒழுகுதுன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
என்னாச்சுமா? ஏதாச்சும் பிரச்சனையா? உங்களுக்கு உடம்புக்கு எதனா முடியலையா? டேப்லெட் எதனா வேணுமாமா? சொல்லுங்க, நான் மெடிக்கல்ல போய் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் இல்லையா, உடம்பெல்லாம் இருக்கு நல்லா தான். ஆமா ஆமா, உடம்பு 4 வட்டா சோறு அடிச்சா எப்படி நல்லா இல்லாம இருக்கும்? 4 நேரம் சோத்தை போட்டு திங்க வேண்டியது, அப்ப நல்லா தானே இருக்கும். அத்தை கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் என் பையன் கிட்ட பேசணும். ஆமா ஆமா, பேசின வரைக்கும் போதும், கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டே சும்மா இரு. வீட்டுக்கு ஒருத்தர் வரக்கூடாதுங்கிறிய, ஆனா உனா பேசணும் பேசணும்னு உக்காந்துக்கிட்டு இருக்க. இதே மாதிரிதான் காலையில அனு வந்தா அவகிட்ட வம்படியா பேச வேண்டி வாங்கி கட்டிக்கிட்டேன் 4 கேள்வி. இப்போ என்னன்னா ரகு வந்திருக்கான், அவன்கிட்டயும் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இரு, அவன் இங்க வராமையே நிறுத்திட போறான். நீங்க வாயை முடிக்கிட்டு சொல்லி கொடுக்காம இருந்தாலே போதும், என் பையன் ஒண்ணு என்னை பார்க்காம இருக்க மாட்டான். சென்னையா என்னை வந்து பாப்பான் தினமும். சென்னையா ரகு, அம்மாவை பிரிஞ்சு உன்னால இருக்க முடியாது தானே?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா, நான் ரேஷ்மாவை பக்கம் தான் வந்தேன்.
ஐயா ரகு,
இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்க? தேவையில்லாம இப்ப அழுதுக்கிறதுனால எதனா மாறப்போதா என்ன? சும்மா இப்ப என்ன காரணத்துக்காண்டி அழுகுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் என்னமோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பதறி போய் கேக்குறேன், அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு பாட்டி சொல்றாங்க. சின்னதா உங்க பிரச்சனை, அதையாச்சும் சொல்லுங்க. எனக்கு ரேஷ்மா கிட்ட பேச வேண்டியது இருக்கு, நான் பேசிட்டு கிளம்பிடுறேன். சும்மா அழுதுகிட்டுலாம் இருக்காதீங்க என்கிட்ட.
செய்யா காலையில அனு வந்தா என்ன பண்ணான்னு தெரியுமா?
போதும் நிறுத்துங்கம்மா. சும்மா அவ வந்தா இவ வந்தா அதை பண்ணா இதை பண்ணான்னு சொல்லி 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 கொடுத்து எனக்கு போதும். ஏற்கனவே நான் செம்ம டென்ஷன்ல இருக்கேன், இதுல நீங்க வேற என்ன டென்ஷன் பண்ணாதீங்க. நான் ரேஷ்மா கிட்ட தான் பேச வந்திருக்கேன், அவகிட்ட பேசிட்டு நான் கிளம்பிடுவேன். உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்ல, தேவையும் இல்ல. அனுவும் இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லதான் செஞ்சா.
என்னத்த சொன்னா? இல்ல என்னத்த சொன்னா? என்ன கீழே புடிச்சு தள்ளி விட்டாளா? அதை சொன்னாளா? மருமவள, அதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணனு அதையும் சொல்லணும்ல. பம்படியா அவ கையை புடிச்சு இழுத்து போக கூடாது, இங்கன்னா இருக்கணும்னு சொன்னா அப்பா கையை தட்டி விட்டா, நீ கீழே தபக்கட்டின்னு விழுந்துட்டா, அதுக்கு அவ என்ன பண்ணுவா? வேண்டாத்த, அமைதியா இருங்க சொல்லிட்டேன். சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ற பேர்ல அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாதீங்க.
பாட்டி, ரேஷ்மா எங்க இருக்கா? இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல.
ரேஸ்மாவை பார்க்க போறியா? இல்ல என்னத்துக்கு நீ ரேஸ்மாவை பார்க்கணும்னு கேட்கேன்.
பாட்டி.
ஆமால, உன் பாட்டி தான் பேசுறேன். ஆளை பாரு ஆளை, இத்தனை நாளா பேராண்டி பேராண்டின்னு சொல்லிட்டு உன்னை செல்லம் கொடுத்து கெடுத்ததே நான் தான். எனக்கு இப்பதான் அந்த அறிவு புத்தி எல்லாம் வருது. அந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்தி என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது எல்லா வார்த்தையும் பேசியிருக்கா, அப்படிதானே? அந்த பிள்ளை ஏதோ யோசனையில நடந்து போய் படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்து ஆஸ்பத்திரியில காலை உடச்சிக்கிட்டு மண்டை உடச்சிக்கிட்டு வந்து வீட்டுல படுத்துக்கிட்டு கிடக்கா. நல்லா அங்கன்னு எங்கன்னு ஓடி கிடந்த பிள்ளை இப்படி உன்னால காலை உடச்சிக்கிட்டு வந்து கிடந்துக்கிட்டு இருக்கா. ஆளை பாரு ஆளை.
சில நான் தெரியாம தான் கேக்குறேன், காலை உடைச்சிட்டு வீட்டுக்கு வந்தான்னு உனக்கு தெரியுது இல்ல, அப்ப ஏன் என்கிட்ட சொல்லல பாட்டி? சரி, எல்லாருமே சேர்ந்து ஒதுக்கி வச்சிட்டீங்களா? உன்கிட்ட தான் கேக்குறேன் பாட்டி.
ஆமால சொல்லுவாங்க, உன்கிட்ட சொல்லுவாங்க. மெனக்கிட்ட ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அவளை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இதுல அவளுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு உன்கிட்ட சொன்ன உடனே ஒரு பதறி போய் வருவார் போல. மூஞ்சியும் முகர கட்டையும் ஓடிட சொல்லிட்டேன் அமைதியா.
சரி ஓகே, நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி அவளுக்கு இப்படி அடிபட்டு இருந்தா அதை கூட சொல்லக்கூடாதுன்னு எதனா இருக்கா என்ன?
இல்ல அவளே சொன்னாளா என்கிட்ட சொல்ல வேண்டான்னு?
ரேஸ்மாலாம் ஒன்னும் சொல்லல. நீ ஏன் எதனா பைத்தியக்கார மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு திரியாத.
சரி, இப்ப எங்க இருக்கா அவ?
யாம்ல ஆஸ்பத்திரியில வச்சு திட்டினது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுக்கு வர வந்திருக்கியோ? மரியாதையா பேரு சொல்லிட்டேன். ஏதோ வெளியே நிக்கிறியா அப்படின்னு சொன்னதுக்காக தான் வீட்டுக்குள்ள கூப்பிட்டேன். உன்னால வீட்டுக்குள்ளேயே கூப்பிடக்கூடாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என் பியாத்தின்னு கூட பார்க்காம இந்த அளவுக்கு கிழிச்சிருக்காவல என்ன?
எப்பவுமே எனக்கு தானே பாட்டி நீ சப்போர்ட் பண்ணுவ, என் செல்ல பாட்டில.
கிட்ட கையை எடுத்துட்டு வந்துடாத, வெட்டி போடுவேன். ஆமா, செல்ல பாட்டி லொல்லு பாட்டி நீக்கிட்டு இதே மாதிரி பேசி பேசிதான் நீ ஏமாத்தி வச்சிருக்க நீ.
பாட்டி, சென்னைக்கா இருந்தாலும் நான் தானே உன்னை பாத்துக்கணும்.
பாத்துப்பா பாத்துப்பா. பெரிய கல்ல தூக்கி என் மண்டையில டங்குன்னு போடுவா.
சின்ன பாட்டி இப்படி சொல்லிட்டா?
பின்ன என்னமில்ல, உன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே இங்க இருந்து கிளம்பி போயிட்டா. நான் இல்லைன்னு சொல்லல, நீ பண்ணது சரிதான், அதெல்லாம் ஏதோ பிரச்சனை இல்லை. ஆனா என் பேத்தி பாரு, சின்ன வயசுல இருந்து சொல்லிக்கிட்டு கிடப்பா, பாட்டி நான் உன்னை நான் பாத்துக்கிறேன் பாட்டி, உன் கூடயே இருப்பேன்னு சொல்லி. ஆனா என் பேத்தி சொன்னது தானே அவ செஞ்சிருக்கா. நீ என்ன என் கூடயேவா இருக்கா?
அவ்வளவுதானே, நாளைக்கே உன்னை என் கூடயே தூக்கிட்டு போறேன். இப்பவே கையோட அப்படியே தூக்கிட்டு போறேன் வா.
ஏய் பொசுக்கட்ட பையல,
அட வா பாட்டி போவோம்.
வேண்டாம் ரகு, அடிச்சு விடுவேன்.
நீ தானே சொன்ன.
நான் சொன்னது என் கூட நீ இருன்னு, உன் கூட என்னை கூட்டிட்டு போன சொல்ல வரல.
எது எப்படியா இருந்தா என்ன பாட்டி, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொன்னது நீ என் கூட இருந்தாலும் ப்ரூஃப் ஆக தானே செய்யும். வா போவோம்.
ஏலே ஏலே வேண்டாம், என்கிட்ட வம்புக்கு நிக்காத சொல்லிட்டேன்.
நீ ஏமா அழுதுகிட்டே இருக்க? தயவு செஞ்சு அழுகாம இருமா. உன்கிட்ட பேசணும் அவ்வளவுதானே. போய் ரேஷ்மா கிட்ட பேசிட்டு வரேன், போதுமா? இப்படி அழுதுகிட்டே இருக்காத.
அவளுக்கு வேற வேலை இல்லை, எப்ப பாரு இப்படி தான் அழுதுகிட்டே கிடப்பா. ஆல்ரெடி ரூம்குள்ள படுத்திருக்காப்பா, போய் பேசு.
ம் சரி பாட்டி.
சிபி, என்ன நடந்துச்சுன்னு இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க எனக்கு புரியல. உங்களுக்கு புரியாத அத்தை, உங்க பையனை நான் பிரிச்சு கூட்டிட்டு போயிருந்தேன்னா உங்களுக்கு எனக்கு நிலைமை எப்படி இருக்கும்னு புரிஞ்சிருக்கும். நீங்க சொல்றதுக்கெல்லாம் கேட்டு தலையாட்டி உங்க கூடயே இருந்த பாத்தீங்களா, அதனால என் நிலைமை எப்படின்னு உங்களுக்கு புரியாது. யாரு நீ என் கூட இருந்தா இதை நான் நம்பணும் அப்படிதானே? போடிங் இவளே, உன் கூட நான் தாண்டி குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன் இத்தனை நாளா.
செம்ம டேஸ்டான லட்டு. எங்க இருந்துன்னா வாங்கிட்டு வந்தீங்க? இந்த மாதிரி டேஸ்டா நான் என் வாழ்க்கையிலே சாப்பிட்டது இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். பேச கூட முடியலண்ணே, நாக்குல அப்படியே எச்சி ஊறுது.
எனக்கும் தான் அப்படி காரி மூஞ்சில துப்பணும்னு தோணுது.
அண்ணே, என் பக்கத்துல இருக்கிறவருக்கு என்னென்ன பிரச்சனையா? அவன் சும்மா சும்மா என்கிட்ட எதுக்கு வம்பு இழுத்துட்டு இருக்கான்? அண்ணே கேளுங்க அண்ணே அவனை. என் தங்கச்சி கிட்ட எதுக்குடா பிரச்சனை பண்ற? இனிமே என் தங்கச்சி கிட்ட பிரச்சனை பண்ண உன் வாயில இருக்க மொத்த பள்ளியும் தட்டி உன் கையில கொடுத்துருவேன்னு சொல்லுங்கண்ணே. நீங்க சொல்லுங்கண்ணே அவன்கிட்ட, அப்பமாச்சும் அவனுக்கு புத்தி வருதான்னு பாப்போம். சொல்லுங்கண்ணே.
ஷாரு நானாமா அவன்கிட்ட சொல்லணும் அப்படிதானே?
ஆமாண்ணே, நீங்க தான். ஒரு தங்கச்சிக்காண்டி இதை கூட பண்ண மாட்டீங்களா என்ன? அவன்கிட்ட சொல்லுங்கண்ணே, ஓவரா பேசிக்கிட்டு இருக்கான். சார் இன்டர்வியூல எப்படியும் நான் ஃபெயில் ஆயிருவேன்னு நினைச்சு டஃப்பான கொஸ்டின்லாம் கேட்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி பில்டப் விட்டாரு. நான் பாஸ் ஆயிட்டேன். அந்த சந்தோஷத்துல இன்டர்வியூல நல்ல நல்ல கொஸ்டினுக்கு நல்ல நல்ல ஆன்சர்லாம் சொல்லி நான் எப்படியோ செலக்ட் ஆயிட்டேன். வயித்தெரிச்சல் இருக்கதான் செய்யும், என்ன பண்றது? அவர் சொல்றது நடக்காம நான் சொல்றது நடந்துச்சேன்னு சொல்லிட்டு. அதுக்காண்டி இங்க பக்கத்துல உட்காந்துட்டு சும்மா முறைச்சுக்கிட்டு இருக்க வேலைலாம் வேண்டான்னு சொல்லுங்கண்ணே. இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என் தங்கச்சிக்கு பதிலா நான் அடிச்சு உன் வாயெல்லாம் உடைச்சிருவேண்டான்னு சொல்லுங்கண்ணே.
ஐயோ சிவன் என்ன நம்மள மறைக்கிறான்.
என்னடா?
ஒன்னும் இல்லையே.
ம்.
என்னண்ணா நீங்க சென்னக்காண்டி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அவன் என்னன்னு கேட்ட உடனே ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. போங்கண்ணே, நீங்க சரியான டம்மி பீஸ்ன்னு நினைக்கிறேன்.
செம்மையம்மா, நீ என்ன வேணா பேசிக்குமா, என்ன டேமேஜ் பண்ணாத. நீ அவனை வெறுப்பேத்துறதுக்காண்டி தான் இவ்வளவு எல்லாம் பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏமா உன் வீட்டுக்கு போறதுக்கு உனக்கு நேரம் ஆகலையா? இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க?
வீட்டுக்கு போகணும்ண்ணே. வீட்டுக்கு போறதுக்கு மனசே இருக்க மாட்டேங்குது. நான் ஜெனிஃபர் அக்காவை பார்த்துட்டு பேசிட்டு அவங்க கிட்ட நான் இன்டர்வியூல பண்ண டெஸ்ட் ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் இன்டர்வியூல நான் எப்படிலாம் செலக்ட் ஆகினேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு தான் போகணும்னு என் மனசு அப்படியே துடிக்குதுண்ணே.
சிவ என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? ஓவரா பேசி நம்ம பண்ணதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாளோ?
என்னண்ணே, உங்க தங்கச்சி நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி, ஐ மீன் எது சொல்ல வந்தேன்னா, நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்கல்ல, இந்தந்த கொஸ்டின்லாம் வரும், இந்த மாதிரிலாம் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தீங்களே, அதை சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்லை.
ஐயோ, நல்ல வேளை தப்பிச்சேன்.
என்னதானே?
நீ இங்க இருந்து போனா கொஞ்சம் நல்லா இருக்குமா, தயவு செஞ்சு போகுமா.
என்னண்ணே வீட்டுக்கு வந்த பொண்ணை எப்ப பாரு விரட்டிக்கிட்டே இருக்கீங்க. சரிங்க, நான் ஜெனிஃபர் அக்கா வர வரைக்கும் இங்கே தான் இருப்பேன்.
எப்பவுமே அவ சீக்கிரம் வந்துருவா. சின்னைக்குன்னு பார்த்து ஏன் இவ்வளவு நேரம் ஆக்குறான்னு தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை இவனுக்கு உண்மை தெரிஞ்சுட்டா நம்மள அப்படியே குழி தோண்டி புதைச்சிருவானே.
உங்களுக்கு தெரியாதே, இன்டர்வியூல ஒரு தடி மாடு உட்காந்துக்கிட்டு என்னை ஃபெயில் பண்ணிடணுன்ற ஒரு காரணத்துக்காண்டியே மாத்தி மாத்தி ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி கேள்வியெல்லாம் கேட்டானே. ஆனா நான் யாரு? உங்க தங்கச்சில.
ஆ எதுமா?
அட இருங்கண்ணா, நீங்க வேற குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஃப்ளோல பேசும்போது இன்டர்வியூல ஒரு தடிமாடு ஒண்ணு, அந்த தடிமாடு என்ன ஃபெயில் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி எல்லாம் கேள்வி கேட்கறான். நான் யாரு? உங்க தங்கச்சில. அதான் அடிச்ச கேள்விக்கு எல்லாம் பட்டு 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 பட்டுன்னு டான் டான்னு பதில் சொன்ன பாருங்க. அவ மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு, இல்ல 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 கொரில்லா மாதிரி இருந்துச்சுண்ணே.
ஐயோ, சிவன் என்ன நம்மள முறைக்கிறான். என்ன மச்சான்?
சிவ இங்க இருந்து எப்ப போகலாம்?
இது ஒண்ணும் அவனோட வீடு இல்லையே, உங்க வீடு தானே. உங்க வீட்டுல உங்க தங்கச்சி நான் இருக்கேன், அவனுக்கு என்ன பிரச்சனையா? கேளுங்க அண்ணே, நல்லா நாக்கு பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி.
அம்மாடி, ரொம்ப ஓவரா போயிட்டோம். இது கூட கொஞ்சம் அடக்கி வாசிப்போமா? வேண்டாமா, இதுக்கு மேல தாங்காது. நம்ம பண்ண ஃப்ராடுத்தனம்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, கட்டி வச்சு அடிப்பான்.
என்ன நாங்க பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கியா?
ஆமா, இவங்க பெரிய ராணுவ ரகசியம் பேசுறாங்க. இத நான் ஒட்டு வர கேக்குறேன். சிது 10 அடி தூரத்துல இருக்கான் பாரு, பக்கத்துல தானே நீ இருக்க பைத்தியக்காரி.
இதே மாதிரிதான், இதே மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு தான் ஒரு கொரில்லா அங்க இன்டர்வியூ கேட்டுச்சு பாரு. ஆனா அந்த கொரில்லா மூஞ்சில நல்லா கரிய பூசிட்டு தான் வந்தான்.
வேண்டாம்.
ஐயோ, நான் உனக்கு தரேன்னு சொல்லவே இல்லையே லட்டுவ.
ஏய்,
நீ தானே வேண்டான்னு சொன்ன, அதுதான் சொன்னேன், நான் தரல.
சிவ
சிப்ப பாரு, யார் வேண்டாம் சொன்னா?
மூஞ்ச பாரு.
போதும், இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
முடியவே முடியாது.
இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்கு.
வேண்டாமா.
என்னதுடா வேண்டாம்?
ம், லட்டு வேணுமா?
தேவையில்லை.
அப்ப திரும்பிக்கோ, தேவையில்லைனா. வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லா பார்வையும் லட்டு மேலதான் இருக்கு. எனக்கு வயிறு வலிக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. ஏன்டா இந்த மாதிரி இருக்காங்களோ? இந்தா, வேணும்னா ஒண்ணு வேணா தின்னுக்கோ. அதுக்காண்டி இப்படி கண்ணு வைக்காத. எனக்கு நைட்டு ஃபுல்லா அதுக்கப்புறம் வயிறு வலிக்கும்.
சிப்ப மூஞ்ச பாரு, ஆளையும் மண்டையும். டேய், மரியாதையா அவ கிளம்பிட்டான்னு வச்சுக்கோ, உனக்கு நல்லது. சில்ல இங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ஓ, உனக்கே தெரியாதா? அப்ப உனக்கே தெரியாதுன்னா எங்களுக்கு என்ன கவலை?
ஷிம்மா சாரு, தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புமா.
என்னென்ன? எங்க?
வா.
ஹாய் சாரு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் ஜெனிஃபர் அக்கா. அக்காவா? வேணும்னா அண்ணின்னு கூப்பிடுறேன். சரிண்ணா, நான் கார்த்தி அண்ணாவை என்னுடைய கூட பிறந்த அண்ணனா ப்ரொமோட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அண்ணனோட ஒய்ஃப் அண்ணி தானே? ஜெனிஃபர் அண்ணினே கூப்பிடுறேன், சரிங்களா? அதெல்லாம் வேண்டாம், ஜெனிஃபர்னு பேர் சொல்லி கூப்பிடு. என்ன ஸ்வீட் பாக்ஸோட உட்காந்துட்டு இருக்கேன்? ஐயோ அண்ணி, ஸ்வீட் பாக்ஸ் கதை உங்களுக்கு தெரியாதே. ஒரு ஆள் சொன்னாங்க, இன்டர்வியூலாம் ரொம்ப டஃப்பா இருக்கும், கண்டிப்பா நான் ஃபெயில் ஆயிடுவேன்னு சொல்லி ரிசல்ட்ல ஊத்திக்கோன்னு சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு தெரியுமா, எனக்கு நல்ல ஹை போஸ்டிங்ல ஹை சேலரியில வேலை கிடைச்சிட்டு. Super. Thank you, thank you, thank you. அப்புறம் என்ன, மூணு பேரும் ஒரே ஆஃபீஸ், ஜாலி தான்.
நீ வேற ஜெனிஃபர், எங்க இருந்து நான் ஜாலி பண்ணேன்? உண்மை தெரிஞ்சிச்சு ராக்கி என்ன காலி பண்ணிருவான்.
சின்ன கார்த்தி, அப்ப செம்ம ஜாலி தான். மூணு பேரும் ஒன்னா போவீங்க, ஒன்னா வருவீங்க, ஒரே ஆஃபீஸ்ல இருப்பீங்க, செம்ம ஃபன்னு தான் போங்க. ஒண்ணுதான் கேக்குறேன்.
ஆ ஆமா ஆமா, ஃபன்னு தான்.
என்னென்ன நீங்க இவ்ளோ ஸ்லோவா சொல்றீங்க?
அப்ப எப்படிமா சொல்லணும்?
நல்லா சத்தமா சொல்லுங்க அண்ணே. நான் பாஸ் ஆனதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க மட்டும் அந்த கொஸ்டின்ல எடுத்து கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நான் கண்டிப்பா ரிசல்ட்ல ஃபெயில் ஆயிருப்பேன். இன்டர்வியூல பாஸ் ஆனதுக்கு காரணமே நீங்க தான். ரொம்ப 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 தேங்க்ஸ்ண்ணே.
ஐயோ, கோத்து விட்டுட்டால.
ஓ, நீ தான் அவளுக்கு சொல்லி கொடுத்தியா கார்த்தி எல்லாமே? ஆஹா, சொல்லி கொடுக்கல, கொஸ்டின்லாம் எடுத்து கொடுத்தாங்க.
எது?
சின்ன எது, சின்ன கொஸ்டின் எப்பப்ப வரும், எப்படி எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அண்ணா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை தான் சொன்னேன்.
டி ஃப்ராடு.
மச்சான், ஜெனிஃபர் பக்கத்துல இருக்காடா, நம்ம அப்புறம் பேசிக்கலாமே. நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசிக்கலாம்.
தனியா உன் கூட? அப்பமே எனக்கு சந்தேகமா இருந்துச்சுடா. எப்பவுமே இல்லாம நேத்து மட்டும் இங்க வந்து தங்குன்னு சொல்லும் போதே நான் சந்தேகப்பட்டேன். சிவ எப்பவுமே இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டானே, இன்னைக்கு என்னடா வாலண்டரியா என் கூட தங்கு தங்குன்னு கூட்டிட்டு வந்திருக்கான்னு. ஷெண்டா, என் கொஸ்டினே எனக்கே தெரியாம என் கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு இவளுக்கு கொடுத்துருக்க, அப்படிதானே? ஏண்டா வெக்கமா இல்லையடா உனக்கு?
ஏன் வைக்கப்படணும்? நான் ஒன்றும் வேற எதுவும் தப்பு பண்ணலையே. என்னென்ன கொஸ்டின் எந்தெந்த மாதிரி வரும்னு அவங்க சொன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். அதில் கரெக்டாக ஆன்சர் பண்ணதுனால எனக்கு வேலை கிடைச்சிட்டு.
உனக்கும் எனக்கும் பேச்சு இல்லடி இதுக்கு மேல. வாயை மூடிக்கிட்டு இரு சொல்லிட்டேன். டேய், இந்த சைடு வாடா.
இல்ல மச்சான், ஜெனிஃபருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், போயிட்டு வந்துடுறேனே.
இப்ப நீ வரலன்னு வச்சுக்கோ, மொத்த பள்ளியும் நான் அடிச்சு உடைக்க வேண்டியதா இருக்கும்.
ஏய், ஓவரா பேசாத சரியா? ஏதோ நீயா கண்டுபிடிச்ச மாதிரி அவங்கள திட்ட. நானா தானே சொன்னேன், அதுவும் வேணும்னு தான் சொன்னேன்.
ஏமா, என்னை மாட்டி விடுறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
இல்லைண்ணே, சிவன்கிட்ட பொய் சொல்றதுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது, அதான், வேற எதுவும் இல்லை. சிவன் என்னதான் என்ன அந்த வேலையில சேர்க்க கூடாதுன்னு பிடிவாதமா இருந்தாலும் அவன் மூலியமா தான் அந்த வேலை எனக்கு கிடைச்சதுன்னு அவனுக்கே தெரியணும்னு நினைச்சேன். சார் ரொம்ப ரொம்ப thanks. laddu எடுத்துக்கோ, செம்ம டேஸ்டா இருக்கு.
இங்க பாரு, தியோரி கிளாஸ்ல மட்டும்தான் பாஸ் ஆயிருக்க. இன்னும் 1 மந்த் ட்ரைனிங் பீரியட் இருக்கு. நான் தான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்தாகணும். ட்ரைனிங்ல உன்னை அலற விட்டு ஓட விட்டுறேன் வா.
சில நான் தெரியாம தான் கேக்குறேன். ஷே, அந்த கம்பெனிக்கு நான் வந்தா உனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. என்னை தவிர வேற யாரையாச்சும் லவ் பண்றியாங்க? இப்பவுமே செட்டப் வச்சிருக்கியாடா?
ஏய் வாய முட்ரி, வாய போயிட்டு பெண்ணா ஊத்தி கழுவுடி.
எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு.
என்னோட டிபார்ட்மெண்ட்ல, அதோ டெவலப்மெண்ட்ல எந்த லேடிஸுமே இல்ல. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் சொல்றேன், நீ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தலைப்பாட அடிச்சுக்கிட்டு இரு.
சே, லேடிஸ் இல்ல, லேடிஸ் இல்லைன்னா லேடிஸ் வேக்கன்சி போடுங்க. லேடிஸ் வேக்கன்சி போட்டு லேடிஸ் ஒர்க் பண்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணுங்க. ஆக்சுவலா ஒரு கம்பெனில இவ்வளோ பர்சன்டேஜ் ஜென்ஸ் இருக்காங்க அப்படின்னா அப்போ உமனும் இருக்கணும்ன்ட்டு ஆஸ் பர் ரூல்ஸே இருக்கு. உங்க கம்பெனில ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க? ஃபாலோ பண்ணாதது உங்க தப்பு. நான் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறது ஏன் தப்பு இல்லை சரியா? ஆக்சுவலா உங்க மேல தப்ப வச்சுக்கிட்டு என் மேல குறை சொல்லாதீங்க.
வாய் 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 மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை நாய் கூட மதிக்காதடி. மரியாதையா திரும்பிடு.
<laughs> சரி ஓகே, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் சரியா? ஏற்கனவே எங்க அத்தை 10 வாட்டி ஃபோன் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல நான் வீட்டுக்கு போகலன்னா என்னை தேடியே வந்துருவாங்க. நான் போயிட்டு வரேன்.
போ, நாளைக்கு எப்படி வரேன்னு நானும் பாக்குறேன்.
<laughs> சொல்ல மறந்துட்டேன், நீயே ஞாபகப்படுத்திட்ட. வேற எப்படி வருவேன்? உன் கூட தான். மறக்காம என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கோ.
நான் கண்டிப்பா வரமாட்டேன்.
நீ கண்டிப்பா வருவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இங்க பாரு, ஃபர்ஸ்ட் நாளே தேவையில்லாம என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. மரியாதையா சீக்கிரமா வந்து தொலை. எனக்காண்டி வெயிட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாத. நான் கண்டிப்பா வரமாட்டேன். உன் வீட்டுலதான் உன் மாமா இருக்கார்ல, உன் மாமா பையனும் இருக்கான்ல, அவனை கூட்டிட்டு வந்து விட சொல்லு.
ஐயோ சார், என் மாமாவும் என் மாமா பையனுக்கும் ஆல்ரெடி 2 பேருக்குமே கல்யாணம் ஆயிட்டு. இல்லைன்னா அவங்கள கூட்டிட்டு வந்து விட சொல்லுவேன். நான் கல்யாணம் பண்ணிக்க போறது உங்களை தானே. ஸோ நீங்க தான் என்னை டிராப் அண்ட் பிக்கப்லாம் பண்ணணும். அவங்களெல்லாம் கூப்பிட முடியாது. ஓகே, டிரைவர் வேலையும் சேர்த்து பாருங்க இனிமே எனக்கு.
வேண்டாம்.
ஐயோ, நான் தான் லட்டு தரவே மாட்டேன்னு சொல்றேனே, அப்ப என்ன வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருக்க?
நான் சத்தியமா வரமாட்டேன் சிப்புடி.
நீ கண்டிப்பா வருவ, எனக்கு தெரியும்.
அதையும் பார்ப்போமே.
பார்க்கலாம். நாங்க பேசினதெல்லாம் சீரியஸ் எடுத்துக்காதீங்க. நாங்க 2 பேரும் எப்பவுமே இப்படிதான் சரிங்களா? சரி ஓகேண்ணே, போயிட்டு வரேன். அண்ணி போயிட்டு வரேன், பாய். அண்ணியா? நீ என்ன அண்ணிலாம் கூப்பிடாத, எனக்கும் உனக்கும் சேம் இயர் தான் நினைக்கிறேன். ஏஜும் அப்படிதான் இருக்கும். ஸோ என்ன பேர் சொல்லி கூப்பிடு.
ஒத்துக்கவே மாட்டேன். அண்ணனுடைய பொண்டாட்டி அண்ணி தான் வரும். ஸோ நீங்க எனக்கு அண்ணி தான்.
ஷெம்மா, நீ கொளுத்தி போட்டது வரைக்கும் போதும்மா. வா, கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வரேன்.
வேண்டாண்ணே, நானே கேப் பிடிச்சு போய்க்கிறேன். சரி, நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவங்களுக்கே அக்கறை இல்லை, அப்புறம் என்ன? எனக்கு என்ன நடந்தா என்ன, நானே போய்க்கிறேண்ணே.
சரிம்மா, அவன் வரலன்னா என்ன, நான் வரேன் வா.
வேண்டாம், பரவாயில்ல, இருக்கட்டும்.
என்கிட்ட பேசும்போது வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் அண்ணன்னு சொல்றல, இந்த அண்ணன் கூட்டிட்டு வரேன் வா.
ஐயோ அண்ணன், நீங்க கூட்டிட்டு போறீங்கன்னா கண்டிப்பா நானும் வருவேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
அப்புறம் எதுக்குமா வேண்டான்னு சொல்ற?
இந்த பேக்கை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பேக்கு கண்டிப்பா என்ன டிராப் பண்ணாதுன்னு சொல்லிட்டு அதனாலேயே எங்க மாமாக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்க டிரைவர் அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. நான் லொக்கேஷனும் ஷேர் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல வந்துருவாங்க. நான் கீழே வெயிட் பண்றேன், சரிங்களா? அதுவும் இல்லாம நான் இன்னைக்கு இன்டர்வியூல பாஸ் ஆயிட்டேன் பார்த்தீங்களா? எனக்கு வேலை கிடைச்சிச்சுல. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் லட்டு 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 வாங்கிட்டு போனோம்.
தேவையில்லாம என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்றா.
அண்ணன், நான் யார்கிட்டயும் பேசலன்னு சொல்லுங்க. சரிண்ணே, பார்த்து கூட்டிட்டு வந்துருங்க. என் மேல இருக்க பயத்துல நாளைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டாலும் லீவ் போட்டுருவான்.
யாரு? நான் உன் மேல இருக்க பயத்துல போடிங்க இவள.
நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் என் மேல பயமா இல்லையான்னு.
அத நான் சொல்றேன்டி, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு ஆபீஸ்ல.
ஆ, அதையும் பார்ப்போம். அண்ணா, நான் போயிட்டு வரேன். பாய் அண்ணி, பாய்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. கீழே வரைக்கும் வரவா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், நம்ம வீடு தானே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இனிமே நான் அடிக்கடிக்கு வந்துட்டு போவேன்ல, அதனால நீங்க அடிக்கடிக்கு என்ன டிராப் பண்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வேண்டாண்ணே, நானே போய்க்கிறேன்.
அடிக்கடிக்கு வருவியா?
ஷானே வரக்கூடாதா? இப்பதான் தங்கச்சின்னு சொன்னீங்க.
அப்படி இல்லம்மா, வரலாம். உங்க வீட்ல எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
எங்க வீட்ல எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுவும் இல்லாம இதோ உட்காந்துக்கிட்டு இருக்கானே ஒரு பேக்கு, அவன் இங்க தானே தங்கியிருக்கான். சோ இவனை பாக்குறதுக்காண்டியாச்சும் வருவேன்.
டேய் மச்சான், நான் வேற வீடு பார்த்து போக போறேன்.
சொல்லவே இல்ல.
நீ மட்டும் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு பண்ற?
ரைட்டு, இன்னைக்கு ரைடு இருக்கு.
உன்கிட்ட தானே கேக்குறேன்.
சரிண்ணே, ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள 1008 இருக்கும். சே, 10,008 கூட இருக்கும். நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கோங்க. பாய்.
குட்டி சாத்தான் எப்படி கோத்து விட்டு போது பாரு.
அண்ணே பாய்.
ஆ பாய்மா, பார்த்து போயிட்டு வா.
பாய், லவ் you. நாளைக்கு ஆஃபீஸ்ல பார்க்கலாம்.
சிப்ப, எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
எனக்கு தேவைப்படுது, நாளைக்கு வாங்கிக்கிறேன்.
மரியாதையா போயிரு, பல்ல காட்டாத.
சரி, பாய் பாய்.
போய் தொலை. வீட்டுக்கு போயிட்டு மெசேஜ் பண்ணு, ரீச் ஆயிட்டேன்னு.
இதுக்கு தாண்டா உன்னை அவ்வளோ பிடிக்குது. என்னதான் சண்டை வந்தாலும் என் மேல இவ்வளோ அக்கறையா இருக்க பத்தியா? நீ வேற லெவல்ரா.
எச்சி பொடி.
சரி போடா, பாய்.
ஏய்.
நீ டி சொன்னல, அதான் நானும் சொன்னேன்.
போய் தொலை போ.
ம், வீட்டுக்கு போய் ஃபோன் பண்றேன், ஃபோன் பிக் பண்ணு.
ஃபோன்னா எடுக்க முடியாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஃபோன் எடுக்கணும்.
எடுக்கலாம் முடியாதுடி.
நீ எப்படி எடுக்காம இருக்க நானும் பார்க்கறேன். ஆஃப் அன் ஹவர்ல வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுவேன், நீ எடுக்கணும், நான் பேசுவேன். அப்படி இல்லை டைரக்டா திரும்பிய கேப் பிடிச்சி இங்க வருவேன். <laughs> சிப் எடுத்தனாவ சரி, பார்த்து இருந்துக்கோ, சாப்பிடு, உடம்ப பார்த்துக்கோ. நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வா லவ் பண்றதுக்கு.
ஆ.
வேலை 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 பார்க்கறதுக்குன்னு சொல்ல வந்தேன்.
ம்.
நாளைக்கு பார்க்கலாம்.
போடி.
ம், சரி, பை.